தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைக்கு markazhi இருபத்தி மூன்றாம் நாள். சிம்ஹம், சிங்கம்னு சொல்லுவோம் தமிழ்ல, காட்டுக்கு ராஜா. ஒரு காலத்துல, அதாவது பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இந்த சிங்கங்கள்லாம் வந்து உலகத்தோட பல பகுதிகளில் ஏராளமாக பரவி இருந்திருக்கின்றது. அதுலயும் அமெரிக்கா போன்ற பகுதிகள்லாம் வந்து ஏராளமான சிங்கங்கள் இருந்தன அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்றைக்கு சிங்கங்கள் அப்படின்றது ரொம்பவே குறைந்து விட்டன. ஆப்பிரிக்கன் லயன், அதுக்கப்புறம் ஏசியாட்டிக் லயன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்பிரிக்கால வந்து இந்த செரங்கட்டி இந்த மாதிரியான பாதுகாக்கப்பட்ட வனவிலங்கு பூங்காக்கள் அதுல இருக்கு. அதன் பிறகு நமது இந்தியால இந்த ஏசியாட்டிக் லயன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற சிங்க இனம், கிர் காடுகள் குஜராத், இது வந்து சிங்கங்களுக்கு புகழ் பெற்றது. ஆனா ஒரு காலத்துல எங்கெல்லாமோ பரவி இருந்த ஒரு இனத்தை மனுஷன் அவன் வந்து தன்னுடைய இனத்தை பெருக்கி பெருக்கி கிட்டத்தட்ட எல்லா விலங்குகளையுமே வந்து நம்ம என்டேஞ்சர்ட் ஸ்பீசிஸ் ஆக்கிட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் நம்ம சுயநலம் தான் காரணம். இந்த சிங்கங்களை பொறுத்த வரைக்கும் அதுவும் நம்மள மாதிரியே பெரும்பாலும் குடும்பங்களாக வாழுகின்றன, அதுவும் பெரிய குடும்பங்களாக. அதனுடைய ஹேபிட்டட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சிங்கமும் வந்து அவங்களுக்குன்னு ஒரு டெரிட்டோரி மார்க் பண்ணி வச்சிருப்பாங்க. அதாவது சிங்க கூட்டங்கள் நிறைய இரை கிடைக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு இருபது ஸ்கொயர் கிலோமீட்டர்ல ஆரம்பிச்சு இரை கம்மியா இருக்கிற பகுதிகளில் நானூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் வரைக்கும் கூட அவங்களுடைய டெரிட்டோரி இருக்குமா. இது நம்ம ஏரியா, அது உன்னோட ஏரியா, எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஓவர்லாப் ஆகும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக சிங்கங்கள் வந்து அவங்களுடைய டெரிட்டோரியை விட்டு தாண்டி போவது கிடையாது. அதே மாதிரி சிங்கங்கள் குடும்பங்களாக வாழ்ந்தாலும் தனியாவும் சிங்கங்கள், அது ஆண் சிங்கமாகவும் இருக்கலாம் பெண் சிங்கமாகவும் இருக்கலாம், அதுக வந்து தனியா போவதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு சிங்கம், ஆஹ் கானகத்தில் இருக்கின்ற சிங்கம் வந்து இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை குட்டி போடும்னு சொல்றாங்க. அதே கேப்டிவிட்டியில நம்ம அந்த மிருக காட்சி சாலைகள் இங்கெல்லாம் வந்து வச்சிருக்கோம் இல்லையா, இதெல்லாம் வந்து வருடத்துக்கு ஒரு முறை கூட குட்டி போடும்னு சொல்றாங்க. ஒவ்வொரு முறையும் வந்து ஒன்றிலிருந்து ஆறு குட்டிகள் வரை போடலாம். ஆனால் ஆவரேஜ்னு பாத்தீங்கன்னா ரெண்டுல இருந்து நாலு அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிங்க குட்டிகள்லாம் பிறக்கும் போது பாத்தீங்கன்னா அதனுடைய உடம்புல வந்து அந்த புள்ளிகள் இருக்குமா. அது குட்டியா இருக்கும்போது பாத்தீங்கன்னா சிங்கக்குட்டியா நமக்கு சந்தேகம் வரும். ஏன்னா நம்ம பெரிய சிங்கத்தை பிளெயினா பார்த்துட்டு இது புள்ளி புள்ளியா இருக்கும்போது ஒருவேளை சிறுத்தை குட்டியோ அப்படின்னு கூட நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அதே மாதிரி நம்ம வீட்டுல பூனை நாயெல்லாம் குட்டி போட்டா சொல்லுவோம் இல்லையா, கண்ணு திறக்கவே இல்லை குட்டி அப்படின்னு. அதே மாதிரிதான் சிங்க குட்டிகளும் வந்து பிறக்கும் போது கண்ணு திறக்காம இருக்குமா. எத்தனை நாள் வந்து இந்த சிங்கக்குட்டிகள் தாயோடையே இருக்கும் அப்படின்னா அது இன்னொரு ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கு. இப்போ நாம பாக்குறதெல்லாம் என்னங்க, ஒரு பசு வந்து கன்று ஈனுகிறது அப்படின்னு சொன்னா அந்த கண்ணுக்குட்டி ஆஹ் பிறந்த ஒரு சில நிமிடங்களிலேயே அந்த தாய் பசுவானது அதை நக்கி நக்கி அதை வந்து முட்டி எப்படியாவது எழுந்துக்க வைக்கும். கொஞ்ச நேரத்திலேயே வந்து அந்த கன்றுக்குட்டி தானே எழுந்து அந்த தாயின் மடியில் பால் குடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஒன்னு ரெண்டு நாள்ல பாத்தீங்கன்னா அந்த கன்றுக்குட்டிகள் துள்ளி விளையாடுவது, ஆஹா இந்த கண்ணுக்குட்டியோட விளையாடுவது அப்படின்ற ஒரு அனுபவம் வந்து வேற எங்கேயுமே கிடைக்காது. அதுலயும் ஆஹ் விலங்குகள்ல பசு மாதிரியான ஒரு விலங்கை வந்து நாம பார்க்கவே முடியாது. அதனாலதான் நாம வந்து பசுவை தெய்வமாக வணங்குகிறோம். அந்த கன்றுக்குட்டி அப்படின்றது கிட்டத்தட்ட நம்ம குழந்தைகள் போலதான் அதனுடைய விளையாட்டு அப்படின்றதும். ஆனா இந்த சிங்கக்குட்டிகள் கிட்டத்தட்ட ஒண்ணுல இருந்து ஒன்னரை வருடங்கள் வரைக்கும் வந்து தாயின் பாதுகாப்பிலேயே சுத்திட்டு இருக்கும்னு சொல்றாங்க. அதுலயும் ஒரு பதினோரு மாசம் பன்னெண்டு மாசம், அதாவது ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா அதுவும் வேட்டைக்கு கூட போகும். ஆனா பெருசா எதுவும் செய்யாது. சோ அந்த ஒரு வருடத்துக்குள்ள இருக்க குட்டி இண்டிபெண்டா போக வேண்டிய நிலைமை வந்ததென்றால், ஒருவேளை தாய் சிங்கம் ஆஹ் ஏதாவது ஒரு காரணத்தினால இறந்து விட்டதென்றால், இதெல்லாம் தனியா விடப்பட்டதுன்னா பிழைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு சொல்றாங்க. அதாவது அந்த ஒரு வயதுக்குள்ளும் போது மார்டாலிட்டி ரேட் வந்து எண்பது சதவீதத்துக்கும் அதிகம்னு சொல்றாங்க. அப்ப அந்த குட்டி ஒரு வயசு தாண்டுற வரைக்கும் தாயின் பாதுகாப்புல இருந்தா மட்டும்தான் அது வளரக்கூடியது. ஆனா ஒரு வயசுக்கு மேல போயிடுச்சுன்னு சொன்னா அதுக்கப்புறமா வந்து தாய் இல்லை அப்படின்னாலும் வந்து அந்த சிங்கங்கள் தனியாக பிழைத்திருப்பதற்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்றாங்க. இந்த குடும்பங்கள்னு சொன்னாலும் தனியாகவும் சில சிங்கங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா இல்லையா, இதெல்லாம் வந்து நொமாடிக் லயன்ஸ்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னு கேட்டா ஒரு சில சிச்சுவேஷன்ஸ்ல பெண் சிங்கமோ இல்லை வந்து ஆண் சிங்கமோ அந்த குட்டி ஒரு ரெண்டு வயசு அப்படி ஆன பிறகு கூட்டத்திலிருந்து தள்ளி விடப்படும். ஆண் சிங்கம் கொஞ்சம் பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அந்த சிங்கக்குட்டி பெருசா இருக்கும்போது அந்த சிங்க கூட்டத்துல பெரிய சிங்கங்கள் இருக்கலாம், இல்ல அந்த சிங்கத்துக்கு வயசாயிட்டு வேற ஏதாவது சிங்கம் அந்த கூட்டத்துக்கு தலைவனா வரலாம். அப்ப வந்து இங்க இருக்கிற இளஞ்சிங்கங்களை அது அடிச்சு துரத்திடும். அப்போ இந்த சிங்கங்களுக்கு வேற வழி கிடையாது, அதுங்க வந்து வேற எங்கேயாவது போயிட்டு இருக்க வேண்டியதுதான். இந்த சிங்கங்கள் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இரவுல அது அந்தி சாயும் நேரத்துல வேட்டையாடுவது அப்படின்னு. இந்த ஆண் சிங்கம் இருக்குது பாருங்க, அது என்ன பண்ணும், வேட்டைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சவுண்டு கொடுக்கும், சிம்ம கர்ஜனை அப்படின்னு. அந்த கர்ஜனையை கேட்ட உடனே இந்த சுத்தி இருக்கிற இறை விலங்குகள், அந்த மானு இந்த மாதிரி விலங்குகள்லாம் வந்து அலறி ஓட ஆரம்பிக்கும். அப்போ இந்த சிங்கங்கள் வாட்ச் பண்ணும், எது எது எங்கெங்க இருக்கு அப்படின்னு. பெரும்பாலும் வந்து பெண் சிங்கங்கள் தான் வேட்டையாடும். ஆனாலும் பாத்தீங்கன்னா ஆண் சிங்கங்களும் வேட்டையாடுவதில் ரொம்பவே திறமை வாய்ந்தவை. சிங்கங்களை பொறுத்த வரைக்கும் ஆண் சிங்கத்துக்கும் பெண் சிங்கத்துக்கும் இது வந்து எல்லா விலங்குகள் மாதிரி தாங்க வந்து வித்தியாசம் இருக்கின்றது. ஆண் சிங்கங்கள் வந்து ஒரு ஒன் பாயிண்ட் எயிட்ல இருந்து டூ பாயிண்ட் ஒன் மீட்டர் வரைக்கும் இப்படி குறுக்கு வாட்டுல வளரும் அப்படின்னு சொல்றாங்க. வாலை சேர்க்காம. பொதுவா வந்து பறவைகளை அளக்கும் போது என்ன பண்ணுவாங்க, அதனுடைய ரெக்கையை விரித்து அதையும் சேர்த்து தான் மெஷர்மெண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த வாலையும் மூக்கிலிருந்து வால் நுனி வரைக்கும் அப்படின்னு அளப்பது உண்டு. ஆனா சிங்கத்துக்கு வந்து அந்த வாலை டச் பண்ணாமையே வந்து இவ்வளவு வரும் அப்படின்னு சொல்றாங்க. பெண் சிங்கம் வந்து அதை விட கொஞ்சம் நீளம் குறைவாக இருக்கும். அதே மாதிரி ஹைட்லயும் பாத்தீங்கன்னா ஆண் சிங்கத்துக்கும் பெண் சிங்கத்துக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. ஆண் சிங்கத்துக்கு பாத்தீங்கன்னா உலகெங்கிலும் இருக்கிற ஒரு அந்த ஒரு அழகான அமைப்பு அதனுடைய பிடரி மயிர். அது ஒவ்வொரு பகுதியில வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் கருமையாக இருக்கும், சில இடங்கள்ல வந்து அந்த பிரவுன் கலர்ல இருக்கும். அப்படி ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கின்றது. நம்ம சனாதன தர்மத்தை பொறுத்த வரைக்கும் மனுஷன் மட்டும்தான் வந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு என்றைக்குமே நமக்கு சொல்லி கொடுத்தது கிடையாது. சகல ஜீவராசிகளும் மரம் செடி கொடி எல்லாம் தழைத்தோங்க வேண்டும். இதுதான் வந்து சனாதன தர்மத்தின் அடிப்படை. ஆனா பாருங்க, இந்த சிங்கங்கள் ஆஹ் இந்த குறிப்பா அந்த வெள்ளைக்காரங்க ஆட்சி காலத்துல வேட்டையாடுகிறேன், என்னுடைய வீரத்தை காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த யானை மேல ஏறி உக்காந்துட்டு பத்திரமா உக்காந்துட்டு போயிட்டு அதுவா என்னுடைய வீரம் அப்படின்னு சிங்கங்களை சுட்டு கொல்றது. இந்த மாதிரி ஏராளமான சிங்கங்கள் கொல்லப்பட்டிருக்கின்றன. நாம வந்து எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற பாரம்பரியத்துல வந்தவங்க. அந்த கடவுள்களுக்கு வாகனமாக எத்தனை விலங்குகள் இருக்கின்றன. சிம்ம வாகினி அப்படின்னு சொல்றோம். அந்த சிம்மத்தின் மேல் ஏறி அமர்ந்திருக்கும் அந்த தேவி. அப்படி எல்லாவற்றையும் நம்ம போற்றி பாதுகாத்து வந்திருக்கின்றோம். ஆனா நடுவுல அதையெல்லாம் நம்ம தவற விட்டு விட்டோம். இந்த சிம்ஹம் அப்படின்னும் போது நமக்கு நினைவுக்கு வர வேண்டியது நரசிம்ம அவதாரம். அவன் வரத்தை கேட்டான், ரொம்ப புத்திசாலி அப்படின்னு நினைச்சிக்கின்னு மனுஷனாலையும் நான் கொல்லப்படக்கூடாது, மிருகத்தாலையும் கொல்லப்படக்கூடாது, வீட்டுக்கு உள்ளேயும் வந்து மரணம் வரக்கூடாது, வெள்ளையும் மரணம் வரக்கூடாது, பகல்லையும் மரணம் வரக்கூடாது, ராத்திரியிலையும் மரணம் வரக்கூடாது, ஆகாசத்திலும் மரணம் வரக்கூடாது, பூமியிலும் மரணம் வரக்கூடாது. ரொம்ப கால்குலேட் பண்ணியிருக்கான் போல இருக்கு, இப்படி எல்லாம் பண்ணா நமக்கு சாவே வராது அப்படின்னு. ஆனா சிம்ம முகத்துடன் மனித உடலுடன் நரசிம்ம அவதாரம், நகங்களினால் கிழித்து கொள்கிறார். அதுவும் எங்க? வாசப்படியில, உள்ளேயும் இல்லை வெள்ளையும் இல்லை. அவனை தன் மடியில் வைத்துக் கொள்கிறார். ஆகாசத்திலையும் இல்லை பூமியிலையும் இல்லை, பிரகலாதனுக்காக. இதுல நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தெய்வ நிந்தனை அப்படின்றது இன்றைக்கு அதிகமாகி கொண்டே வருகின்றது. இதுல ஒரு காரணம் நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, நமக்கு நமது கடவுள், நமது பாரம்பரியம், நமது கலாச்சாரம், நமது புராணங்கள், இதிகாசங்கள், இதன் மேலான பிடிப்பு தளர்ந்து கொண்டே வருகின்றது. அதனால தான் வந்து இந்த மாதிரியான தெய்வ நிந்தனைகள்லாம் நம்ம காதுல வந்து விழுந்துட்டு இருக்கு. நமக்கு நமது கடவுள் மேல், நமது மதத்தின் மேல், நமது புராணங்களின் மேல் பற்றும் பாசமும் இருந்தால் யாராவது இந்த மாதிரி செய்ய துணிவார்களா? அப்போ முதல்ல நாம மாறணும். நம்முடைய பாரம்பரியம் என்ன அப்படின்றத நாம புரிஞ்சுக்கணும். அதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும். நாம ஒத்துமையா இருந்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு நமது பாரம்பரியம், கலாச்சாரம், நமது பழக்க வழக்கங்கள் இது மேல உறுதியான பிடிப்பு இருந்தது அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களே இதை பேசுறதை நிறுத்திடுவாங்க. நமக்கு அது இல்லை அப்படின்றதுனாலதான் இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம். இதுல நான் முக்கியமா சொன்ன விஷயம் என்னன்னா, தெய்வ நிந்தனை அப்படின்றத விட அந்த தெய்வத்தையே அடைக்கலமாக புகுந்த அடியார்கள், பக்தர்கள், அவர்களுக்கு ஒரு தீங்கு என்றால் அந்த இறைவன் சும்மா இருக்க மாட்டார். அதைத்தான் இந்த அவதாரத்துல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா நான் பாக்குறேன் நண்பர்களே. எவ்வளவோ முயற்சி பண்ணான் பிரகலாதனை கொல்ல வேண்டும் அப்படின்னு, ஒன்னும் பலிக்கலையே. அந்த இறைவன் அருள் அந்த பிரகலாதனுக்கு பரிபூரணமாக இருந்தது. ஆனா அவனுடைய கொடுமை எல்லை மீறி போகும்போது, அந்த பக்தனுக்கு துன்பங்கள் அளவில்லாமல் கொடுத்து கொண்டிருக்கும் போது இறைவன் பொறுத்து கொண்டிருக்க மாட்டான். அவதாரம் எடுத்து அந்த பக்தனை காப்பாற்றுவான். பயபக்தி அப்படின்ற ஒரு வார்த்தை நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். பயம் எப்ப இருக்கணும், பக்தி எப்ப இருக்கணும்னா, தப்பு பண்ணா பயம் இருக்கணும். அந்த நரசிம்ம அவதாரத்தை பார்த்து எல்லாரும் நடுங்கிய போது அந்த குழந்தை பிரகலாதன் பயப்படல. ஏன்னா அவனுக்குள்ள இருந்தது பக்தி மட்டும்தான். அப்பா வந்து என்னதான் கோபமா இருந்தாலும் அந்த குழந்தை கையை நீட்டி சிரிக்கும் போது அந்த கோபம் எல்லாம் க்ஷண நேரத்துல காணாம போயிடும் இல்லையா? சோ அந்த மாதிரிதான் இறைவன். அந்த பக்தி அப்படின்னு இருக்கும் பொழுது பயம் தேவையில்லை. எப்ப பயம் வேணும்? திருட்டுத்தனம் பண்றோம், ஏமாத்துறோம் அப்படின்னா மட்டும்தான் பயம் வேண்டும்.
ஆனா இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ற அவங்களுக்கு வந்து நிச்சயமாக தண்டனை உண்டு. அதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். உறுதியான நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கை இருந்தா எல்லாமே நடக்கும். இன்றைக்கு thiruppavai இருபத்தி மூன்றாம் பாசுரம் ஸ்ரீ அவர்களது குரலில்.
மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும், மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழுது, சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழுது. வேரி மயிர் பொங்க எப்பாடும் பிறந்ததறி, வேரி மயிர் பொங்க எப்பாடும் பிறந்ததறி, மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு, மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு, போதருமா போதே நீ பூவை பூவண்ணா, போதருமா போதே நீ பூவை பூவண்ணா, உன் கோயில் நின்றென்னனே போந்தருளி கோப்புடைய, போதருமா போதே நீ பூவை பூவண்ணா, உன் கோயில் நின்றென்னனே போந்தருளி கோப்புடைய, சீரிய சிங்காசனத்தை இருந்த சீரிய சிங்காசனத்தை இருந்த காரியமாராய்ந்து அருளலொரோ பாவாய், காரியமாராய்ந்து அருளலொரோ பாவாய். ஆ.